அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, hello all, welcome to Garden Churidar Park. So Eid வரப்போகுது. ஈதுக்கான கலெக்ஷன்ஸை நம்ம லான்ச் பண்ணிட்டே இருக்கோம்.
ஸோ நீங்கள்
பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், மறக்காம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெஃபர் பண்ணுங்கள், so that we can reach more people. So நம்ம மாடல் வேர் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு பிளாக் கலரில் எலிகென்ட்டான ஒரு சூப்பர்பான crop top choli collections. So ஃபுல்லாகவே வந்து பீட் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க நெட்டட் ஃபேப்ரிக்கில். ஸோ ஒரு டிசைனர் கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 3790 மட்டும் தான், 3790. Sizes M to XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. சைஸ் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிடுவோம். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோவை நீங்கள் பார்க்காமே ப்ரைஸ் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பட் எல்லா கலெக்ஷன்ஸுக்குமே நம்ம ஆல்மோஸ்ட் ப்ரைஸை மென்ஷன் பண்ணிவிடுவோம். ஸோ வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
So self printed, same to same fabric, both the top and dupatta and pant.
Straight cut kurta set, price 2290, 2290.
So எலகென்ட்டான shimmer tissue silk, light mehndi green colour, டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான three piece designer shimmer tissue silk with Banarasi dupatta with Banarasi border embossed, priced at
Straight cut kurta set, price 2490, 2490.
So Anarkali three piece set, Vichitra silk fabric, all over உங்களுக்கு வந்து ஜரி டீட்டெயிலிங் பூட்டிஸ் கொடுத்துருக்காங்க. V neck pattern with contrast pant and dupatta. So dark green colour with light pastel green colour pant and dupatta, Vichitra silk.
Anarkali kurta set, price 1890, 1890.
So again Vichitra silk straight cut collection. So top, pant and dupatta all self colour. So பேண்ட்டில் வந்து உங்களுக்கு ஜரி டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு கிராண்டான brocade style dupatta, all self colour.
Straight cut kurta set, price 1390, 1390.
Vichitra silk straight cut collections. So contrast dupatta detailing, priced at 1490. So purplish wine color, lavender color dupatta contrast கொடுத்துருக்காங்க. Rama blue color, contrast pastel blue color dupatta. So priced at 1490, M to XXL.
So straight cut Vichitra silk, two beautiful colours அவைலபிளாக இருக்குது. ஸோ பேஸ்டல் லெவண்டரிஷ் கலர், ஒரு mauve lavenderish colour. So self colour எல்லாமே, top, pant and dupatta. So ஹெவியாக வந்து multi colour thread and sequential zari detailing கொடுத்துருக்காங்க. ஒரு கிராண்டான brocade dupatta. So two colours, pastel lavenderish colour and wine colour. So top, pant, dupatta எல்லாமே self colours.
Straight cut kurta set, price 2190, 2190.
So straight cut Vichitra silk three piece set. So top, pant, dupatta எல்லாமே செல்ஃப் கலர். ஸோ யோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி சீக்வென்ஷியல் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. Same detailing on the sleeves and பேண்ட்டோட ஆங்கிள்லேயும் கொடுத்துருக்காங்க. ஒரு scallop detailing, sequential zari dupatta. So எல்லாமே self colour. Price just 1390 மட்டும்தான், M to XXL. So Vichitra silk straight cut collections with contrast dupatta detailing. Top and pant pastel blue கலர்லையும் dark Royal peacock blue கலரில் உங்களுக்கு வந்து துப்பட்டா கொடுத்துருக்காங்க. So sequential zari detailing all over the dupatta, top and பேண்ட்டோட ஆங்கிளில் கொடுத்துருக்காங்க. Price at 1390. So self printed crepe fabric straight cut collection. So ஃபுல்லாக வந்து ஒரு Pakistani style designer three piece crepe set. So top and dupatta வந்து உங்களுக்கு சேம் பிரிண்ட்டை இன்ஃப்யூஸ் பண்ணி டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க கிரேப் ஃபேப்ரிக்கில் and pant. So priced at 2290.
Straight cut kurta set, price 2290, 2290.
Cotton three piece set உங்களுக்கு வந்து பீகாக் ஃபிகரைன் டீட்டெயிலிங் இருக்குது. ஸோ உருவப்படம் இருக்குது. ஸோ க்ளோஸப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு செல்ஃப் பிரிண்டட் ட்ரீ பிரான்ச்சஸ் மாதிரி உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க.
Straight cut kurta set, price 1090, 1090.
Straight cut kurta set, price 1090, 1090. Straight cut kurta set, price 1990, 1990. Straight cut kurta set, price 1850, 1850. Straight cut kurta set, price 2290, 2290. Straight cut kurta set, price 1990, 1990.
So Vichitra silk straight cut collections, contrast dupatta detailing. So peacock color to wine color dupatta detailing கொடுத்துருக்காங்க. யோக்கில் வந்து multi color threads, zari and sequential detailing. All over the top பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆங்கிள்லேயுமே வந்து ஒரு ஹெவியான பார்டர், Zari and sequential thread border கொடுத்துருக்காங்க. ஒரு எலகென்ட் அண்ட் ஸ்டன்னிங்கான கலெக்ஷன் ஜஸ்ட் 1490 மட்டும்தான். சைஸஸ் M to XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட பெரம்பூர் ஸ்டோரில் ரைட் now அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹோப் எங்களோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். Until then, tata, bye bye and happy shopping.
Stay tuned for more updates.